நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது வீடு அமைவதற்கும் வாஸ்து ஜோதிடத்திற்கும் உள்ள தொடர்பு என்ன என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் குரு இருந்தால் குரு தசை குரு புத்தியில் வீடு வாஸ்துபடி கட்டும் யோகம் உண்டு. மாட மாளிகை போல் வீடு அமையும். அதேபோல் ஒருவருடைய லக்னத்திற்கு 4ஆம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் வீடு நல்ல கலை அம்சத்துடன் லட்சுமி கடாட்சத்துடன் அமையும். 4 சக்கர வாகனம் இருக்கும். தாயாருடன் ஆசீர்வாதம் இருக்கும். அதேபோல் ஒருவருடைய லக்னத்திற்கு 4ஆம் வீட்டில் சந்திரன் இருந்தால் அவ்வீட்டில் தண்ணீர் பஞ்சம் இருக்காது. கிணறு போர் ஈசானத்தில் இருந்தால் சிவபெருமானுடைய அருள் கிடைக்கும். அவ்வீட்டில் உள்ளவர்களின் வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். வீட்டிற்கு தாயார் மனைவி பெயர் வைத்தால் சிறப்பாக இருக்கும். அதேபோல் லக்னத்திற்கு 4ஆம் வீட்டில் புதன் இருந்தால் வீடு வியாபார ஸ்தானத்தில் அமையும். வீடு இன்ஜினியர் மற்றும் படித்த கொத்தனார் மட்டுமே கட்டி கொடுக்க வாய்ப்பு உள்ளது. வீட்டில் திருப்பதி வெங்கடாச்சலபதி போட்டோ வைத்து வழிபாடு செய்தால் பொருளாதாரம் ஓங்கி இருக்கும். அதேபோல் ஒருவருடைய லக்னத்திற்கு 4ஆம் வீட்டில் ராகு இருந்தால் பழைய வீடாக அமையும். தோற்றம் சுமாராக இருக்கும். வீட்டிற்கு அருகில் பாம்பு புற்று இருக்கும். வாஸ்து சாஸ்திரப்படி வீடு அமைவது கடினம். வீட்டிற்கு அருகில் தொந்தரவான மனிதர்கள் இருப்பார்கள். குரு பார்த்தால் இந்த பிரச்சனைகள் மாறிவிடும். லக்னத்திற்கு 4ஆம் வீட்டில் கேது இருந்தால் வீடு குறுகிய சந்தில் இருக்கும். அருகில் மசூதி சர்ச் இருக்கும். ஒட்டு தாழ்வார வீடாக இருக்கும். வீடு கட்டும் யோகம் குரு தசை சுக்கிர தசையில் அமையும். அதேபோல் லக்னத்திற்கு 4ஆம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் வீடு சுகாதார குறைவு, ஒர்க் ஷாப், தொழிற்சாலை, கள்ளுக்கடை, வட்டிக்கடை, மேற்கு திசை இல்லம் போன்ற இடங்களில் வீடு அமையும். அதேபோல் ஒருவருடைய லக்னத்திற்கு 4ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக நிலம் வாங்கி வீடு கட்டுவார்கள். வீட்டிற்கு எதிரில் காலியிடம் தெற்கு பார்த்த வீடு அமையும். செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் பூமியினால் லாபம் உண்டு. வீடு கட்டும் யோகம் உண்டு. சிறுவயதிலே அவருக்கு ஏற்படும். லக்னத்திற்கு 4ஆம் வீட்டில் சூரியன் இருந்தால் தந்தை தந்தை வழிபாட்டனார் சொத்து கிடைக்கும். பெரியவர்கள் ஆசீர்வாதம் இருக்கும். வீடு கட்டும் யோகம் குருதசை சுக்கிரதசையில் சூரிய புத்தி காலங்களில் ஏற்படும். அரசு உதவியும் அவர்களுக்கு கிடைக்கும்.
அதேபோல் இந்த சுகஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற நாலாம் இடத்தில் என்ன கிரகம் இருக்கிறதோ அதை வைத்து அவர்களுக்கு இந்த சுகபோகமான வீடுகள் அமையுமா அல்லது சுகபோகமாக அற்ற வீடுகள் அமையுமா, சாதாரண வீடு அமையுமா, பங்களா வீடு அமையுமா அல்லது கலை நயத்துடன் வீடு அமையுமா என்பதெல்லாம் அவர்களுடைய சுகஸ்தானத்தை வைத்து முடிவு செய்யப்படுகிறது என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.